புதிய மோட்டார் வாகனங்களை பதிவு செய்யும்போது வாகன இலக்கத் தகடுகள் வழங்குவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த தற்காலிக நிறுத்தம் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் திகதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கான முக்கிய காரணம் நாட்டில் இலக்கத் தகடுகளுக்கு நிலவும் தட்டுப்பாடு ஆகும். இதன்படி புதிதாக பதிவு செய்யப்படும் எந்தவொரு மோட்டார் வாகனத்திற்கும் இலக்கத் தகடுகளோ அல்லது வாகனத்தின் இலக்கத்தை காட்டும் ஸ்டிக்கர்களோ வழங்கப்பட மாட்டாது என திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் புதிய மோட்டார் வாகனத்தை பதிவு செய்யும் உரிமையாளர்களுக்கு அவர்கள் வாகனத்திற்கான உரிய இலக்கத்தை பெற்றுக்கொள்வதில் எந்தவிதமான தடையும் இருக்காது என மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க உறுதியளித்துள்ளார். மேலும் அவ்வாறு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இலக்கத்தை வாகன உரிமையாளர்கள் தாங்களாகவே பிரதி செய்து தங்களது வாகனங்களில் காட்சிப்படுத்திக் கொள்ள முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த புதிய நடைமுறை குறித்து அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டார். இதன் மூலம் புதிய இலக்கத் தகடுகள் இல்லாவிட்டாலும் பதிவு செய்யப்பட்ட இலக்கத்தை காட்சிப்படுத்தியிருக்கும் வாகனங்கள் தொடர்பில் எவ்வித சட்டரீதியான பிரச்சினைகளும் ஏற்படாது என எதிர்பார்க்கப்படுகிறது. இலக்கத் தகடுகளின் தட்டுப்பாடு சீரானவுடன் மீண்டும் வழக்கம் போல் இலக்கத் தகடுகள் வழங்கப்படும் என திணைக்களம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது.